வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மகர ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. குரு பகவான் வருகின்ற சித்திரை பதினெட்டு புதன்கிழமை மாலை ஐந்து ஒன்று மணிக்கு, அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேச ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு சென்று அமர்கிறார். அவர் பதிமூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அங்கிருப்பார். குரு பகவான் முழு சுபர் ஆவார். அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு நற்பலன்களை தருவார். குரு பகவான் பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் அவர் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய பாவங்களை பார்வையிடுவார். அதனால் அந்த பாவங்கள் சுபிட்சமாகி நற்பலன்களை மேல்மேலும் அதிகப்படுத்தி கொடுப்பார். மகர ராசி அன்பர்களே, ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பாக உங்கள் குணாதிசயங்கள் பற்றி பார்க்கலாம். சுய சிந்தனை, கமுக்கம், தந்திரமிக்கவர்கள் நீங்கள். தீவிர சிந்தனை உள்ளவர்கள், சூழ்நிலைக்கேற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளும் தன்மை உள்ளவர்கள், இரக்கம், பெருந்தன்மை, மற்றவர்களுக்கு சேவை செய்தல், அரட்டை குணம், நாவடக்கமின்மை, உழைப்பு, திடமான முடிவு, பணிவு, தாந்தோன்றித்தனம், மற்ற ஊழியர்களை பகைத்து கொள்ளுதல், தன்னம்பிக்கையின்மை, தவறு செய்தல், அதிக ஆசைகள் உள்ளவர்கள், அதிகம் செலவிடுபவர்கள், வணிகத்தில் நேர்மை, பொறுமையாக உழைத்து முன்னேற்றம் காணக்கூடியவர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நட்சத்திர குணாதிசயங்களை பார்க்கலாம். உத்திராடம் ரெண்டு மூன்று பாதங்கள் வீணான செயல்களில் ஈடுபட்டு செல்வத்தை இழப்பவர்கள், இரக்க குணமுடையவர்கள், பிறர் துன்பம் கண்டு உதவுபவர்கள், உடல் உடம்பை பெருக்க வைத்துக் கொண்டு ஏதாவது நோயினால் அவஸ்தைப்படுபவர்கள், திருவோண நட்சத்திரக்காரர்கள், விதவிதமான வாசனை பொருட்கள் மேல் ஆர்வம் கொண்டவர்கள், அழகான வாசனை மலர்களை விரும்புபவர்கள், பருத்த சரீரம் கொண்டவர்கள், உறவினர்களுக்கு உறைவிடமாய் இருப்பவர்கள், வாக்கு சாதுரியம் கொண்டவர்கள். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் நற்குணம் உள்ளவர்கள், முகம் பொலிவுடன் காணப்படும், விடாமுயற்சி கொண்டவர்கள், வெப்பமான தேகமுடையவர்கள். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குரு பகவான் சென்று அமரவிருக்கிறார். அவர் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் உங்கள் ராசியையும் குரு பகவான் பார்க்கவிருக்கிறார். இதனால் என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். வீட்டில் துணை குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். வீட்டில் மங்கள சுபகாரியங்கள் நடக்கும். பல வகையான வாகன சுகம் ஏற்படும். முக்கியஸ்தர்கள், வசதி படைத்தவர்கள் நட்பு கிடைக்கும். கீர்த்தி பெருகும். புத்திசாதுரியமும் அறிவும் பெருகும். அரசாங்க உத்தியோகம் ஏற்பட வாய்ப்புகள் ஏற்படும். ஆண் சந்ததி ஏற்படும். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். கௌரவம், மரியாதை, அந்தஸ்து உயரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். நண்பர்கள் உதவுவர். அரசாங்க பதவிகள் கிடைக்கும். ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் தந்தையினால் நன்மையை சந்திப்பீர்கள். தான தர்மம் செய்வீர்கள். புனித யாத்திரை செல்வீர்கள். குரு பெரியவர்களுக்கு மரியாதை செய்வீர்கள். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். செல்வச் செழிப்பு ஏற்படும். பெருந்தன்மை மதிப்பு மரியாதை கூடும். ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமான லாப சுகஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா வழிகளிலும் வருவாய் உண்டாகும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நல்ல புத்தி கூர்மை உண்டாகும். அரசு பதவிகளில் கிடைக்கும். இது உங்களுக்கு மிக நல்ல காலமாக அமையும். இதுவரை கிடைக்காமல் இருந்து வந்த உங்கள் ஆசைகள் நிறைவேறும். மூத்த சகோதர அல்லது சகோதரி உறவு பலப்படும். தாயின் ஆயுள் கூடும். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் ஆயுள் அதிகரிக்கும். உடல் ஒளி பெறும். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். மற்றவர்களிடம் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். அரசியல் ஈடுபாடு ஏற்படும். புகழ் ஓங்கும். மன நிம்மதி அதிகரிக்கும். வியாதிகள் குணமாகும். அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். பயணங்கள் செய்யும் போது கவனம் வேண்டும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மனக்குழப்பங்கள் நீங்கும். எதிர்ப்புகள் அகலும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். சுப பலன்கள் அதிகரிக்கும். எதிலும் கூடுதல் கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திரம் தொழில் வியாபாரம் விவசாயம் திருப்திகரமாக நடைபெறும். எதிர்பாராத பண உதவி கிடைக்கும். அலுவலர்கள் வேலையாக அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த நெருடல்கள் அகலும். நெருக்கம் அதிகரிக்கும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூடுவார்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எல்லா வகையிலும் வெற்றி பெறும். பொறுப்புகள் மாறும். மேலிடத்தின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இது குரு பெயர்ச்சி மட்டுமே. இந்த ஆண்டு முழுவதும் ஆஞ்சநேயர் பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேன்மேலும் வளர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.